Kannedhirey Thondrinal.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இங்க தான் இருக்கியா? இங்கேயே இருந்துகிட்டு தான் என் கண்ணுல படாம கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டு இருக்கியா? எங்க வரக்கூடாது யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அங்கேயே வந்துட்டியா நீ? உன்னை விட மாட்டேன்டி, உன்னை இந்த வீட்டுல இருக்க விட மாட்டேன். நீ இங்க இருந்தா என் மகளுக்கு தான் பிரச்சனை. கட்டுறேன்டி, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ரத்னம், ரத்னம்,
ஏய், என்ன நின்னுட்டே இருக்க? பிஸ்கட் கேட்டேன்ல, போ போய் எடுத்துட்டு வா.
தோ எடுத்துட்டு வரேம்மா.
இந்தாங்கம்மா.
ஒரு ஃபைல் எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா?
அது வந்து அது வந்து
லேட் ஆயிடுச்சு, வண்டி எடுங்க.
ஆ சரிங்கம்மா.
சக்தி, சக்தி. மா சாரிம்மா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்க வேண்டியது. போன இடத்துல இன்னொரு வேலையும் சேர்த்து முடிக்க வேண்டியதாயிடுச்சு, அதாம்மா லேட்டு. ஊர்ல இருந்து வர்றப்போ எனக்கு ஹாஃப் சாரி வேணும்னு சக்தி கேட்டிருந்தா, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சக்தி எங்கம்மா இருக்கா? சக்தி, சக்தி. மா, மா, என்னம்மா என்னாச்சு? ஏன் அழுவுறீங்க? சொல்லுங்கம்மா, சக்தி எங்க?
நீ இல்லாத நேரத்துல என்னென்னமோ நடந்து போச்சுப்பா.
என்னம்மா சொல்றீங்க? சக்திக்கு என்ன நடந்துச்சு?
அந்த கேசவனுக்கு நம்ம சக்திய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்க அப்பா ஏற்பாடு பண்ணாரு.
உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்கிக்கோங்க.
அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் மட்டும் வேண்டாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
அந்த கடவுளை வந்து தடுத்தாலும் சரி, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
இப்போ சக்தி எங்க இருக்கான்னே தெரியல. சக்திய காப்பாத்துறதுக்கு உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன்னு தெரியுமா? லைன் கிடைக்கவே இல்ல. நீ மட்டும் இருந்திருந்தா எப்படியாவது தடுத்து நிறுத்திருப்பல்ல.
தங்கச்சிக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கு. இந்த நேரத்துல நான் வெளியூர்ல இருந்திருக்கணும்.
குடி கூத்தியான அலையிற ஒரு அயோக்கிய பயலுக்கு என் பொண்ண நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு உன் அப்பன் கூட நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன். ஆனா என்னால முடியல.
ச்சே, இதெல்லாம் ஒரு அப்பனாமா? அப்படி சொல்றதுக்கு அருவருப்பா இருக்கு. என் தங்கச்சியோட வாழ்க்கையவே மோசம் பண்ண பார்த்திருக்கான். இப்படி ஒரு கேடுகட்ட அப்பனை உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே அந்த ஆள கண்டந்துடமா வெட்டி போடலான் இருக்கு.
வேணாம்ப்பா, போகாத.
என் தங்கச்சியோட வாழ்க்கையை சீரழிச்ச அந்த ஆளை எப்படிப்பா சும்மா விட முடியும்? இப்படி ஒரு மோசமான அப்பனை இந்த உலகத்துல யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த ஆளு ஒரு தப்பான முன்னுதாரணம். அவரை நான் விட மாட்டேம்மா. என்ன தடுக்காதீங்கம்மா.
அருண், அம்மா சொல்றத கேளுப்பா. அந்த பாவி கிட்ட இருந்து தப்பிச்சு போன நம்ம சக்தி இப்போ எங்க இருக்கா, என்ன ஆனான்னே தெரியல. முதல்ல அவளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா. அவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு என் மனசு கிடந்து தவிக்குது. அவ எங்க இருக்கான்னு தேடுப்பா.
இனிமே என்னோட முதல் வேலையை அதாம்மா. நான் ருத்ராமா கிட்ட லீவு சொல்லிட்டு நான் சக்தியை தேட போறேம்மா.
என்னோட ஒரே நம்பிக்கை நீதான்ப்பா. சக்தி என் கண்ணுக்குள்ளேயே இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த அம்மாவை நீ உயிரோடவே பார்க்க முடியாது.
அம்மா, ஏம்மா என்னம்மா நீங்க ஏம்மா அப்படி பேசுறீங்க? நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நம்ம சக்திக்கு எதுவுமே ஆயிருக்காது. கூடிய சீக்கிரமே அவளை கண்டுபிடிச்சு நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேம்மா. நீங்க தைரியமா இருங்கம்மா.
ம் ம்.
ம். ஆஹா, அடேங்கப்பா, வாசனை மூளை வரைக்கும் சும்மா கம கமன்னு பிரமாதமா இருக்கு. சக்தி சமையல பிரமாதப்படுத்திருக்க போல இருக்கே.
ம், போதும். ம், சாப்பிடறதுக்கு முன்னாடியே பாராட்டு பத்திரம்லாம் வாசிக்காதீங்க. அப்புறம் இந்த அம்மாவுக்கு தலகணம் தூக்கலாயிடும்.
மத்தவங்க சாப்பிட்டு பார்த்து சொல்றத நான் வாசனையிலேயே சொல்லிடுவேன், உனக்கு தெரியாதா? இருந்தாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு உனக்கு விளக்கமா சொல்றேன். ஆ.
அப்பா, இதையே சாக்கா வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடாதீங்க. இருங்க, அத்தை வரட்டும், எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
ம் ம்.
கோமதி அக்கா, நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் பாத்துக்கிறேன்.
எப்படி வீட்டுக்குள்ள போறது? வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு வழி கிடைச்சிடுச்சு. ம்.
வாங்கம்மா.
Thank you. எல்லாரும் வந்தாச்சா? அனிதா எங்க அண்ணி?
அனிதா வெளியில போயிருக்கா.
அவங்களுக்கெல்லாம் வை.
ம்.
ம், போதும் போதும்.
மா, காய்கறி உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா.
ஏன் வீட்டுக்கு வந்து என்னையே உபசரிக்கிறியா? அதான் போதும்னு சொல்றேன்ல, போ.
இங்க வா சக்தி. பீட்ரூட்டா?
ம்.
ரத்தம் நல்லா ஊறும்.
இந்து, சாப்பாடு விஷயத்துல குருவி மாதிரி இருக்கக்கூடாது, யானை மாதிரி இருக்கணும். அப்பதான் உடம்பு தெம்பா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும்.
இருக்கிற ஆரோக்கியமே எங்களுக்கு போதும். நீங்க வேணா யானையா மாறி காட்டுல போய் மரத்தை கட்டி இழுங்க.
என்ன இந்து பட்டு நீ இப்படி சொல்லிட்ட?
அப்பா, அம்மாவோட வாயை கிளறாதீங்க, அப்புறம் நல்லா திட்டு வாங்க போறீங்க.
ம்,
உங்க கவனம் சாப்பாட்டு மேல மட்டும் இருக்கட்டும், அதான் உங்களுக்கும் நல்லது.
ஒரு வாசகம் சொன்னாலும் திரு வாசகம் சொன்ன. நமக்கு எதுக்கு இதெல்லாம்? சாப்பாடுதான் நமக்கு முக்கியம்.
ம்.
சக்தி, இங்க பாரு, நீ சாப்பாட உன் மனம் போல பரிமாறு. எதையும் மிச்சம் வைக்காம அப்படியே நான் சாப்பிட்டுருவேன். இந்த பொரியல் பிரமாதமா இருக்கு. அதுவும் குறிப்பா உன் சமையலு. ம் ம்.
சாப்பாடு ரொம்ப டேஸ்டியா இருக்கு சக்தி.
தேங்க்ஸ்மா.
எந்த வீட்டுக்குள்ள உன் மூச்சு காத்தே படக்கூடாதுன்னு நினைச்சனோ அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து உன் அம்மான்னே தெரியாம ருத்ராவுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கியா? உன்னை இங்கிருந்து அப்புறப்படுத்தினாதான் என் மகளோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சக்தி, அந்த குழம்பு எடு.
அம்மா, இங்க தானே இருக்கு, எடுத்துக்கோங்கம்மா. ம்.
அம்மா,
என்ன ரத்னம்?
கார் கிளீன் பண்ணும்போது இந்த ஃபைல் உள்ள இருந்ததுமா, அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
டீ பாய் மேல வை, வா வந்து சாப்பிடு.
இல்லம்மா, வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன்.
சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வெளியே போகணும்.
ஆ சரிங்கம்மா.
சக்தி, எங்க அம்மா கூட இதே மனத்தோடையும் ருசியோட தான் சாம்பார் வைப்பாங்க. என் அம்மாவே பக்கத்துல நின்று பரிமாறுற மாதிரி இருக்குமா. சாம்பார் ஊத்துமா?
ஓ, வெளியூர் போனவன் வந்துட்டானா? நடந்த விஷயத்துல ஒண்ணு விடாம அவன்கிட்ட சொல்லியிருப்பாள, அதான் உருன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கான். ம், வாடா, எப்படா வந்த?
யோ, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? உன்னை நினைச்சா உனக்கே வெக்கமா இல்ல? நீ எல்லாம் எதுக்கே உயிர் வாழ்ற?
ஏய், என்ன யார்கிட்ட பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
தன்னோட சுயநலத்துக்காக சொந்த பொண்ணோட வாழ்க்கையை காவு கொடுக்க நினைக்கிற ஒரு அயோக்கியங்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறேன்.
ஏய், பாத்தியாடி உன் மகனை பெத்த அப்பனையே மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான். நீயும் உம்மு நின்னு பாத்துக்கிட்டு இருக்க.
மரியாதை கெட்ட மனுஷன் கிட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கான் என் புள்ள. அவன் வீட்ல இல்லன்னா ஆட்டம் போட்டீங்கல்ல, இப்ப அவன் கேக்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப அம்மாவும் புள்ளையும் சேர்ந்து என் கூட சண்டை போட தயாராயிட்டீங்க இல்ல? ஏய், அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து குதிக்கிறீங்க? கேசவன் கிட்ட பத்து லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கேன். அப்புறம் அங்க இங்கன்னு சேர்ந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய், மொத்தம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இந்த வீட்டு பேர்ல இருக்கு. இந்த கடனை எப்படி அடைக்க போறேன்னு நான் ரொம்ப கவலையில இருந்தேன். அப்பதான் கேசவன் வந்து எனக்கு கொடுக்க வேண்டிய பத்து லட்சம் ரூபாய் கடனையும் கொடுக்க வேண்டாம், மீதி இருக்கிற அஞ்சு லட்சம் ரூபாய் கடனையும் நான் அடைக்கிறேன், உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்டான். அவனும் பணக்காரன் தானே, அப்பேற்பட்டவனுக்கு சக்தியை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு பொறுப்பான அப்பன் தன்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறப்ப அவன் நல்லவனா நம்ம பொண்ணுக்கு பொருத்தமானவனான்னு தான் பாப்பான். ஆனா அந்த கேசவன் குடிகாரன், பொம்பளை பொறுக்கி. அது மட்டும் இல்ல, சக்தியை விட அவன் ரொம்ப வயசுல மூத்தவன். இது உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தும் கேவலம் நீ பட்ட கடனை அடைக்கிறதுக்காக சக்தியோட விருப்பத்தை மீறி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைச்சிருக்க. இத சரின்னு வேற நியாயப்படுத்துறல்ல.
இந்த வீட்டு மேல இருக்கிற பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடனை எப்படி அடைக்கிறது?
அந்த பணத்தை நீ எங்களுக்காகவா வாங்கின? என்ன என்ன டாக்டருக்கு படிக்க வச்சியா? இல்ல அம்மா தங்கச்சிக்கு நகை நட்டுன்னு வாங்கி சேர்த்து வச்சியா? நீ சூதாடுறதுக்கும் குடிச்சு கூத்தடிக்கிறதுக்கும் கடன் பட்டிருக்க. அப்ப அதை நீ தான் அடைக்கணும். அதுக்காக என் தங்கச்சி வாழ்க்கைய பணைய வைப்பியா? நான் வீட்டில் இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் அட்டூழியம் பண்ணியிருக்கல நீ. நான் இங்க இருக்கும்போது இப்படி பண்ணியிருந்தேன்னா உன்னையும் கேசவனையும் கொன்னு போட்டிருப்பேன்.
இப்பயும் அதே வெறியோட தான் இருக்கேன். அம்மாவோட சொல்லுக்காக கட்டுப்பட்டு அமைதியா இருக்கேன். உங்ககிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக சக்தி இப்ப எங்க போனானே தெரியல. நான் அவளை தேடி கண்டுபிடிச்சு நல்லபடியா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா நீ உயிரோட இருப்ப. அப்படி இல்லாம என் தங்கச்சிக்கு ஏதாவது பாதிப்பாயிருந்தா அடுத்த செகண்டே உன்னை கொன்றுவேன்.
அருண் என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்டீங்கல்ல? சக்தி கிடைக்கலன்னா அவன் சொன்னதை நிச்சயம் செய்வான். பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடணும்னா ஒழுங்கு மரியாதையா நீங்களும் சக்தியை தேடுங்க. சக்தி இந்த வீட்டுக்கு வந்தாதான் உங்க உயிருக்கு பாதுகாப்பு.
அந்த ஓடுகாலி எங்கேயும் போகல, ருத்ரா வீட்டில தான் இருக்கா. அருண் அவளை பார்க்கறதுக்குள்ள அவளை அங்கிருந்து எப்படியாவது துரத்தி ஆகணும். துரத்திடலாம்.
ஏய்.